நடிகை Keerthy Suresh நடிப்பில் ரகு தாத்தா படம் அடுத்து வெளியாக இருக்கிறது. வரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி படம் வெளியாகவுள்ள நிலையில் படக்குழுவினர் ப்ரமோஷன் செய்து வருகின்றனர். அந்த வகையில் ஒரு பேட்டியில் கீர்த்தி சுரேஷிடம் விஜய் என்ட்ரி குறித்து கேட்கப்பட்டது. அதற்கு அவர், ரிவால்வர் ரீட்டா படம் நடித்துக் கொண்டிருந்த போது அங்கு பக்கத்திலேயே விஜய் அவர்களின் படப்பிடிப்பு நடந்து வந்தது. அந்த நேரத்தில்தான் அவரது அரசியல் என்ட்ரி தகவல் வந்தது. உடனே அவரை சந்தித்து நானும் உங்களது கட்சியில் ஒரு மெம்பர்ஷிப் எடுக்கிறேன். எனக்கு மிகவும் சந்தோஷம் என்றேன். இந்த ஃபீல் எப்படி இருக்கிறது என கேட்டபோது, கடைசி படம் என்று எழுதும் போது கஷ்டமாக இருந்தது, ஆனால் சந்தோஷம்தான் என்று விஜய் சொன்னார் என்று கூறினார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.